தமிழக வெற்றிக் கழகம் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் சென்னை மாவட்ட செயலாளர் இ சி ஆர் சரவணன் மீது வலைத்தளங்களில் புகார் மனு பரவி சுற்றி வருகின்றது. தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்தில் கருதப்படுவது மட்டுமல்லாமல் ஒரே நாளில் ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்து மாபெரும் எழுச்சி கண்ட தலைமை உள்ளதாக ரசிகர் மற்றும் தொண்டர்கள் பேசப்பட்டு வந்த நிலையில் புதியதாக வலைத்தளங்களில் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இ சி ஆர் சரவணன் ஆகியோர் மீது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தையூர் ஊராட்சி சேர்ந்த மேஷாக் என்பவர் கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் பணப்பிரச்சனை குறித்து ஒரு புகார் பதிவு செய்துள்ளார். அந்த புகார் கடிதம் முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும் மிகப்பெரிய அளவில் பதிவு செய்யப்பட்டு பரபரப்பு ஏற்படுத்தி வருகின்றது. இதை குறித்து சென்னை மாவட்ட தலைவர் இ சி ஆர் சரவணனிடம் நிர்வாகம் சார்பில் கேட்டபோது,
நான் வந்து சென்னையில் இருக்கேன். நான் மன்ற பொறுப்பு சென்னையில் இருக்கேன் நான்.
சரி சரி சரிங்க சார்.
அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து பொதுச் செயலாளர் தமிழ்.
தெரியும் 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 சார், தெரியும் சார், சொல்லுங்கள்.
அதனால் அவர் அடிக்கடி அவர் இந்த மாதிரி தான் பதினஞ்சு பேர் அப்போ ஆரம்ப கால ஆரம்ப காலகட்டத்தில் இமயம் ரவின்னு ஒரு இருந்தார், அவர் இறந்துட்டார்.
சரி சரி சரி.
அவர் மாவட்ட தலைவர்.
சரிங்க சரிங்க சார்.
அவர் மேலே ஏற்கனவே கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணியிருந்தார். எங்கே அந்த இதில் கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் பணம் தரணுன்ற ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார்.
சரி சார். சரி சரி. அவரு வந்து இவருக்கு பணம் தரணுமா?
அதுக்கப்புறம் அவர் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணியிருந்தாரு. அது உண்மையாக பொய்யா தெரியல. ஆனால் அவர் இறந்துட்டார். அவர் அண்ணா அவர் இறந்துட்டார் அவர்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதுக்கப்புறம் எந்த ஒரு கான்டாக்டும் இல்லை. அவர் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கத்தில் அவர் ஒரு பத்து வருஷமாக ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமாக அவர் எந்த ஒரு கான்டாக்டும் இல்லை அவர் இந்த நிமிஷம் வரையும்.
சரிங்க சார்.
அது என்ன உண்மையாக பொய்யா தெரியல சார். இது அதான் விஷயம்.
மேலும் தொடர்ந்து இது குறித்து இரண்டாயிரத்து பதினாறு புகார் அளித்த மேஷாக் என்பவரிடம் கேட்டபோது,
சி சாரும் ஈசிஆர் சரவணன் இருக்காருங்களா, அவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஆனால் கம்ப்ளைண்ட் நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்களா?
ஆ இல்லையே, அவர் மேலே ரெண்டு பேருமே எதுவுமே இல்லையே. எனக்கு மாவட்ட தலைவர்
ஆனால் வந்து இதில் இருக்குங்களே, இது மாதிரி ரெண்டு பேர் மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுற மாதிரி இதில் இருக்குங்களே.
அதில் இல்லைங்களே, அதில் ரெண்டு பேர் பேர் மேலே அதெல்லாம் இல்லைங்களே. விஜய் இதில் வந்து நாங்கள் வந்து ஆமாம் இவர் தளபதி கிட்ட நாங்கள் மனு கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ
அது அப்போ இது போல் வந்து புஸ்ஸி ஆனந்த் எங்களுக்கு இதுவாக பண்ண சொல்கிறாரு, அதனால் வந்து எங்களுக்கு அவரோட மாநில பொறுப்பு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனு தான் கொடுத்தோம் தளபதி கிட்ட. மீ
ஆ அதான் அந்த மாதிரி சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கீங்களா? புரூஸ்லி அவருடைய பேர்லேயும் வந்து ஈசிஆர் சரவணன், ராஜேஷ், டி ரவி இவங்க பேர்லலாம் வந்து இஷ்யூ பண்ணி ஈசிஆர் சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கீங்களா ரெண்டாயிரத்தி பதினாறில்?
ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்கும், ஆனால் தேடணும் சார் அது. ஆனால் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஏன்னா இவங்க பொய்யான இது பண்ணி போனான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் அது எங்கே இருக்குதுன்னு தெரியல.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்தது அதுங்க.
ஆ ஆ ஆ
எனக்கு உண்மையாக அது நீங்கள் சொல்லி தான் சார் நான் எனக்கு சுத்தமாக உனக்கு ஞாபகமே.
சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரிங்க சார். நீங்கள் ப
அது எப்படி நான் அதுதான் சொல்கிறேன், எப்படி அதான் ரெண்டாயிரத்தி பதினாலில் கூடாஞ்சேரி ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது தான் ஆதாரம் இருக்குது. அது எப்படி அவங்க தான் இது பண்ணுவாங்க.
ஆ ஆ
ஆனால் இது வந்து யார் இப்போ வந்து ஃபார்வர்டு பண்ணுறது அதான் எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ போய் திடீர்னு இது ஃபார்வர்டு பண்ணி அனுப்பிச்சிக்கிறாங்களே, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது எனக்கு.
அதான் சரிங்க சார், ஓகே சார்.
தமிழக வெற்றிக் கழகம் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் சென்னை மாவட்ட தலைவர் இ சி ஆர் சரவணன் மீது புகார் கொடுக்கப்பட்டது உண்மை என்பது தெரிய வந்தது. மேலும் இரண்டாயிரத்து பதினாறு இல் நடைபெற்ற சம்பவம் தற்பொழுது வலைத்தளங்களில் யாரோ பதிவிடுகிறார்கள், அவர்கள் மீது காவல்துறை அதிகாரியிடம் புகார் கொடுப்பதாக மேஷா குறிப்பிட்டுள்ளார்.